மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனுக்கு லைட்டாக அடிபட்டோன்னு வீரா வந்து துடிச்சு போய் தன்னோட காதலை வந்து வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து மாறன் கரெக்டாக வந்து நோட் பண்ணிட்டாங்க. வீரா, நீ என் மேலே வச்சிருக்க காதல் வந்து எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, அதை கூடி சீக்கிரம் வந்து ம மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருக்கதை நான் வெளிக்கொண்டு வராமல் விட மாட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கார். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து வெறும் இருபதாயிரம் தான் சட்டையில் வச்சுருக்கீங்களே, இதை வச்சு நம்மளால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இது பத்தாதா அப்படின்னு, அப்படி பார்த்தா வீரா பாவம் இல்லையா, ஆயிரம் ரூபா தானே இருக்குது அப்படின்னு ராகவன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவள் ரொம்ப புத்திசாலி, அவளுக்கு எப்படி ஜெயிக்கணுங்கிறது தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் எனக்காக செய்ய மாட்டீங்களா அப்படின்னோடனே, என்ன செய்யணும் சொல்லு, உனக்கு எனக்காக வந்து நீங்கள் கொஞ்சம் பொய் சொல்லணும், அதெல்லாம் உங்களால் சொல்ல முடியாதுல்ல, கொஞ்சம் வந்து இப்போ காசு அதிகமாக செலவு பண்ணி பில்லை மாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என் பொண்டாட்டிக்காக நான் இது கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக உனக்காக செய்கிறேன் அப்படின்னோடனே, ஓ எனக்காக பொய் சொல்கிற லெவலுக்கு நீ வந்துட்டல, இது போதும், இதை வச்சே வந்து நான் ஆட்டத்தை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு கண்மணி அதிரடியாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து வள்ளி அம்மாவை வந்து பார்த்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை உனக்கு கொஞ்சம் கூட வந்து யோசிக்கவே மாட்டியா, இப்படி ஒரு போட்டி வந்து பாட்டி வைக்க போகுதுன்னு உனக்கு முன்னாடியே தெரியும்ல. டேய் எனக்கு எப்படிடா தெரியும், அந்த பாட்டி தான் வந்து நம்ம ஒவ்வொரு கல்யாணம் ஆன வீட்டுக்காக போய் வந்து ஒவ்வொரு போட்டியாக வைக்கும்ல, அப்போ இது மாதிரி வந்து காசு வேணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து காசு நிறைய வச்சுருப்பேன் பேக்கெட்டில், இப்போ வீராக்கு வந்து தோத்துறக்கூடாதுல்ல அப்படின்னோடனே, என் பொட்டாட்டி என்னால் தோத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ எதுக்கு வந்து அம்மா கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, விடு, இந்த ஆயிரம் ரூபாங்கிறது உனக்கு வந்து அவ்வளோ லேசாக போயிடுச்சுல்ல, இதை வச்சுக்கிட்டு என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியும், இதுவே பெரிய காசு தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு வந்து இந்த விலை மலிவாக இருக்கிற கடை நல்ல கடையாக அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி வா போகலாம் அப்படின்னு சொல்லி மாறன் கையை பிடிச்சி அப்படியே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வர்றப்ப வந்து பைக்கில் ஏறி போயிட்டு இந்த பக்கம் வந்து மளிகை கடை ஒவ்வொரு கடையிலையாக வந்து சாமான் வாங்குறாங்க. அந்த சமயத்தில் வந்து இங்கே கண்மணி வந்து பெரிய வந்து பெரிய பெரிய கடையில் போய் வந்து காசெல்லாம் வந்து நிறைய செலவு பண்ணிவிட்டு ஜீப்பில் வந்து இறங்குறாங்க. பார்த்தா பத்து பதினஞ்சு பேக்கோடு வந்து இந்த பக்கம் வந்து உள்ளே போயிடுறாங்க வீட்டுக்கு. அப்போ வந்து மாறனும் வீராவும் வந்து லேட்டு நைட் ஆகுது. அப்போ தான் வந்து ராத்திரி வந்து ஒரே ஒரு கட்டப்பையோடு வராங்க. என்னம்மா உன் அக்கா வந்து பத்து பதினஞ்சு கட்டப்பையோடு வந்து இறங்குறா, உன்னால் வந்து வெறும் ஒரு கட்டப்பையோடு வரையம்மா எப்படிம்மா அப்படின்னோடனே, இது போருமா, நம்மளால் முடிஞ்சதை வந்து சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து தைரியம் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் காலையில் தீபாவளி விடிஞ்சிருந்து விடிஞ்சதுக்கப்புறமா வந்து பாட்டி வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மாறன் வந்து ஆமாம் அடுத்த போட்டிக்கு தயாராகிட்ட போல அப்படின்னு கேட்குறப்ப பக்கத்தில் வந்து கார்த்தியை வந்து உட்காடுறாங்க. டேய் முதல்ல வந்து சாமி கும்பிடுவோண்டா, அதுக்கடுத்து எதுவாக இருந்தாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொத்த குடும்பமும் வந்து சாமி கும்பிட்றாங்க. வீராவும் சரி மாறன் எல்லாரும் வரிசையாக நின்று சாமி கும்பிட்டு பூஜை பண்ணதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து வாசலில் வந்து சந்தோஷமாக வந்து ஒவ்வொருத்தராக வந்து கையில் வந்து விளக்க வச்சுக்கிட்டு காமிச்சு சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து போட்டி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து கண்மணிக்கு உதவி செய்கிறதுக்காக வந்து ராகவன் வந்து நிற்கிறாப்புல. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப, இல்லை கண்மணி உனக்காக வந்து நான் உதவி செய்யலைன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் எப்படி என் பொண்டாட்டி ஜெயிக்கணும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறனும் வந்துடுறாங்க வீராக்காக உதவி செய்கிறதுக்காக.
இல்லைங்க ஏங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. இங்கே பாரு, உப்புக்கும் சர்க்கரைக்குமே வித்தியாசம் தெரியாது, அவனே வந்து அவன் பொண்டாட்டிக்கு உதவுறப்ப எல்லாம் தெரிஞ்ச நான் வந்து உன்னை வந்து உதவி செய்யலைன்னா அது நல்லா இருக்காதுல்ல, என் பொண்டாட்டி ஜெயிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தோளில் வந்து கையை வச்சுட்டு வீரா கிட்ட அரேஞ்ச் மேரேஜ் பண்ண அவங்களே வந்து உதவி செய்யும்போது லவ் மேரேஜ் பண்ண நம்ம வந்து சிறந்த ஜோடின்னு காமிக்க வேணாமா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. ராகவனை பார்த்து கலாய்க்க ஆரம்பிச்சிடறாங்க. டே ராகவா, அது வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அது முறுக்குக்குடா, நம்மளால் கடிக்க முடியுமா இல்லை மம்முட்டி ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணணுமா அப்படிங்கிறப்ப நீ ஒன்றும் கிண்டல் பண்ணுற லெவலுக்குலாம் இருக்காது, நாங்கள் நல்லா தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனும் சரி இந்த பக்கம் வீராவும் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ராஜேஷ் அம்மா வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க வீராவை பார்த்துட்டு, என்ன அடுக்கடுக்காக வந்து நிறைய வந்து தட்டில் வச்சிருக்க போல் அப்படின்னு வந்து வீராவை கிண்டல் பண்ணுறப்ப கரெக்டாக வள்ளியம்மா வந்துடுறாங்க. என்ன என் பொண்ணை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, எத்தனை அடுக்கி வந்து தட்டு தட்டாக வைக்கிறோங்கிறத அவசியம் கிடையாது, எது டேஸ்ட்டாக இருக்கோ அதை தான் வந்து பெரியம்மா வந்து பதில் சொல்லுவாங்க, எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சாப்பிட்டுட்டு சும்மா வந்து நூறு இருக்குது இரநூறு இருக்குங்கிறதெல்லாம் வந்து ஜெயிக்க முடியாது, நாக்குக்கு சுவையாக இருக்காங்கிறது தான் போட்டியே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வள்ளி வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாறன் வந்து கரெக்டாக வந்து முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் மாறன் மேலே வந்து ஒரு இது பட்டுருது. பட்டோன்னா வந்து லைட்டாக வந்து மாறனுக்கு அடிபட்டோன்னா வீரா வந்து மனசார வந்து காதலிக்கிறத வந்து அப்படியே வெளிக்கொண்டு வந்துடுறாங்க. கண்மணி பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னு சொல்லலாம். என்ன ஆச்சுடா இப்படி பண்ணிட்ட, உனக்கு வந்து நான் அதுக்கு தான் சொன்னேன் வேண்டாம் வேண்டாம் பக்கத்தில் வராதேன்னு, இதெல்லாம் விளாட்டு சமாச்சாரமாக பார், கையெல்லாம் வந்து இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொன்ன. பரவாயில்ல வீரா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு மாறனுக்காக ஒரு செகண்டில் வந்து துடிச்சு போய் கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஓடி வந்து இப்போ மாறனுக்கு வந்து மருந்து எடுத்துகிட்டு வந்து வீரா வந்து கையில் வந்து போட்டு விட்றாங்க. என்ன நான் தான் சொன்னேன்ல வேண்டாம் அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் அன்பு இருக்கிறத வந்து பாட்டி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறான் மாறன், என்ன வீரா இதுக்கு போய் ஒரு விஷயம்னு நீ வந்து இவ்வளோ தூரம் கவலைப்படுறிய அப்படின்னா, பின்ன உனக்கு அடிபட்டால் நான் கவலைப்பட மாட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு வந்து மனசார வந்து காதலை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க சொல்கிறத வந்து ம மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்காக நீ வந்து கோவிலில் வந்து அவ்வளோ தூரம் வந்து பரிகாரம் செஞ்சப்ப உனக்காக ஒரு சின்ன விஷயம் இது இது கூட நான் செய்ய மாட்டேனா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மாறன் வந்து வெற்றிகரமாக வந்து வீராக்காக எல்லா விஷயங்களும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறமா பாட்டி வந்து அங்கே சேரில் உட்காந்ததுக்கப்புறமா தட்டில் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு இதுவும் வந்து வைக்கிறாங்க. வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து மாறனும் கேட்குறாங்க, இந்த பக்கம் ராகவனும் கேட்குறாங்க, எது நல்லா இருக்குது அப்படின்னா, இருங்க ரெண்டு பேரும் அவசரப்படாதீங்க, எதுக்கு இவ்வளோ தூரம் பறக்குறீங்க, நான் பொறுமையாக தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து டக்குன்னு வந்து கோச்சிட்டு போயிட்டாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு மாறன் வந்து போய் வீராவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு, எனக்கு தெரியுது என்னால் தான் என் பொண்டாட்டி வந்து கஷ்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறது புரியுது. வெறும் ஆயிரம் ரூபா வந்து அதனால் வந்து நீ தோற்றுறக்கூடாதுல, நான் எப்படியாவது ஏதாவது பாட்டிக்கிட்ட பேசி ஜெயிக்க வைக்கிறதுக்கு போராடுறேன், நீ வந்து இப்படி ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டு அழாத வீரா, எனக்கு நீ வந்து எப்படியாவது ஜெயிக்கணும், எனக்கு நீ அழுதுன்னு வச்சுக்க என் மனசு தாங்காது அப்படின்னோடனே இந்த பக்கம் வீரா வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மாறன் வந்து கூப்பிட்றாங்க வீராவை பார்த்து, எங்கே நீ மாட்டுக்கு போயிட்டுருக்க, உனக்காக நான் எவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, டேய் டயர்டாக இருக்குன்னு வந்து உட்காந்தேன்டா, அது ஒரு குத்தன்ட்டு நீ மாட்டுக்கு வந்து இவ்வளோ தூரம் பேசி அப்போ நீ வந்து வருத்தப்படலையா? நான் எதுக்குடா வருத்தப்பட போகிறேன், இது ஒரு விளாட்டு சின்னதாக பாட்டி சொல்லியிருக்காங்க, இதுக்கு போய் நான் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பேனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, அப்போ நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உனக்காக வந்து அட்வைஸ் பண்ணது வேஸ்ட்டாக போயிடுச்சா அப்படின்னப்ப, உன்னை எவன் சொல்ல சொன்னான், நான் உன்கிட்ட கேட்டேன், நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏதோ முறுக்கு பிசைஞ்சோம், அது பாட்டிக்கு பிடிச்சா சரி, பிடிக்கலன்னா ரைட்டுன்னு ஃப்ரீயாக விட்டுட்டு போகிறத விட்டுவிட்டு இது ஒரு விஷயம்னு வந்து இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே அப்படிங்கிற சரி விடு, அடுத்த போட்டியில் வந்து உன்னை ஜெயிக்காமல் ஜெயிக்க வைக்காமல் நான் விட மாட்டேன், விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக நீ வந்து என் பொண்டாட்டியை கிடச்சதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க நான், ஆனால் உண்மையிலே நான் தான் உனக்கு புருஷனாக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் இல்லை வீரா அப்படின்னு வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் வீரா அப்படியே ஒன்றரை கண்ணில் பார்த்துட்டு வந்து செம க்யூட்டாக வந்து மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. அதோட வந்து மாறன் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து மாறனுக்கு தான் வந்து வீரா வந்து மனசில் இருக்கிறத வந்து அப்படியே வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்தை வந்து இன்னும் வந்து மா வீராவால் பெருசாக எடுத்துக்கல. அதோட வந்து எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.